அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. கெட்ட சக்தியினால் உங்கள் குடும்பத்தில் பாதிப்பு இருக்கா? உங்கள் குடும்பத்துக்கு செய்வினை பிரச்சனை இருக்குங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? தீய மாந்திரிக கட்டுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குங்கிற பயம் உங்களுக்கு இருக்கா? இதோ ஆடி மாதம் ஒரு அருமையான பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செய்தால் கூட போதுமானது. நிச்சயமாக ஆடி மாதத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் பூரா வெளியே ஓடிரும். அவ்வளோ அற்புதமான சூட்சம். என்ன சூட்சம் தெரியுமா? ஆடி மாதத்தில் வாய்ப்பு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தின் அருகே செல்லுங்கள். அப்படி வேப்ப மரத்தின் அருகே சென்று சிறிது மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அந்த வேப்ப மரத்தின் அடியில் மஞ்சத்தூள் தூவி வேப்ப மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு பதினோரு முறை வேப்ப மரத்தை சுற்றி வலம் வர வேண்டும். பதினோரு முறை வேப்ப மரத்தை சுற்றி ஆடி மாதத்தில் நீங்கள் வலம் வந்து வழிபாடு செய்தால் அக்கணமே கெட்ட சக்திகள் விலகி ஓடும், கெட்ட மாந்திரிக கட்டுக்கள் உடைந்துவிடும், உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள செய்வினை கோளாறுகள் விலகி ஓடும். ரொம்ப எளிமையான சூட்சமம். இதுவும் குறிப்பாக ஆடி அமாவாசை அன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா இன்னும் அற்புதமான வீரியமிக்க சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான ஆடி பரிகாரத்தை பகிர்ந்துக்கோங்க. அன்பானவர்களே, புனிதமான இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள விருப்பப்படுறவங்க அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாள்பட்ட பிரச்சனை துன்பம் தீரணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே அனைத்து பரிகாரமும் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.